வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது வரலாறு காணாத சரிவில் காணப்படுகிறது. இந்த வரலாறு காணாத சரிவானது இந்த வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையில் 3 அல்லது 4 கடும் சரிவு அல்லது 2 வரலாறு காணாத சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம். அதே போல் தங்கத்தின் விலையானது இப்படி தாறுமாறாக சரிவதற்கான முக்கியமான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது சரிவில் காணப்படுகிறது. அதே வேளையில் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பானது அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இதன் காரணமாக தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜேஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 118 ரூபாவாக காணப்படுது. இதே வெள்ள ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,18,000 காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தில் காணப்படுறதுனால கடுமையான சரிவுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 7000 8000 வரை கிலோவுக்கு வருகின்ற வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை 24 தங்கத்தோட விலையானது வரலாறு காணாத சரிவின் மூலமா ஒரே நாளில் ஒரு கிராம் 9,797 ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,376 ரூபாவாக காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதே வந்து கடுமையான சரிவு தான். மேற்கொண்டு நம்மளுக்கு குறைந்தபட்சம் 1500லேருந்து அதிகபட்சம் 5000 5800 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,980 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் தான் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,840 காணப்படுது. ஒரே நாளில் 73,000லேருந்து 71,000 வந்திருக்க வேலையில இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் 5000 5390 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ப்ரொடிக்ஷன் எல்லாத்தையும் மேம்படுத்தும் விதமாக என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அமெரிக்கா டாலரின் மதிப்பு மீண்டும் நம்மளுக்கு 85 ரூபாய் 80 பைசால காணப்படவில்லை. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 85 ரூபாய் 95 பைசாலேருந்து 87 ரூபாய் 20 பைசா வரை உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில இந்தியாவில் விலைவாசி குறையும் என்று கணிப்பு முதலீட்டாளர்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தி தந்துள்ளது. வட்டி விகிதங்கள் குறைக்கப்பட்டிருப்பதால் மக்கள் கடன் வாங்கும் போக்கை அதிகரிக்கும் என்பதால் வீடுகள் மற்றும் வணிகங்களின் விற்பனை அதிகரிக்கும் என்று ஒரு நம்பிக்கையாலும் பங்கு சந்தையானது ஏற்றத்துடன் வர்த்தகமாகி வருகிறது. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.